சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் கைதான மாணவர்கள் என குறிப்பிடப்பட்டு புகைப்படம் ஒன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருவதனை எம்மால் காண முடிந்தது. எனவே உண்மையில் கைதானவர்களின் புகைப்படம் எதுவும் வெளியாகியுள்ளனவா என Factcrescendo நாம் ஆய்வொன்றை மேற்கொண்டோம். இதுகுறித்து செய்திகள் பிரதான ஊடகங்களில் வெளியாகியுள்ளனவா என ஆராய்ந்தோம். இதன்போது சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் திடீர் மரணம் தொடர்பில் கடந்த 4ஆம் திகதி கைது செய்யப்பட்ட 4 மாணவர்களும் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் அவர்களை எதிர்வரும் 16ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட செய்திகளே வெளியாகியிருந்தமையை எம்மால் காண முடிந்தது. எனினும் மேற்குறிப்பிடப்பட்ட செய்திகளில் கைது செய்யப்பட்ட மாணவர்களின் புகைப்படங்கள் எதுவும் வெளியிடப்பட்டிருக்கவில்லை. அத்துடன் கடந்த 4ஆம் திகதி கைது செய்யப்பட்ட மாணவர்களை தவிர்த்து மேலும் சில மாணவர்கள் கடந்த 5ஆம் திகதி சமனலவெவ போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக ஹீரோ நியூஸ் தமிழ் இணையதளத்தில் வெளியான செய்தியில் குறித்த மாணவர்களை போலீசார் அழைத்துச் செல்லும் புகைப்படம் வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் அந்த புகைப்படத்தில் குறித்த மாணவர்கள் முகத்தை மறைத்து கொண்டே செல்கின்றனர். எனவே இந்த விடயம் தொடர்பில் நாம் போலீஸ் ஊடகப் பிரிவுடன் தொடர்பு கொண்டு வினவிய போது சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கடந்த 4ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களை எதிர்வரும் 16ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் தெரிவித்தனர். அத்துடன் தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்படும் புகைப்படமானது போலியாக உருவாக்கப்பட்ட ஒன்று எனவும் போலீசாரினால் குறித்த சந்தேக நபர்களின் புகைப்படங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர். அத்துடன் குறித்த புகைப்படமானது செயற்கையாக காணப்பட்டமையினால் நாம் இந்த புகைப்படத்தினை AI detective டூலை பயன்படுத்தி ஆய்வினை மேற்கொண்டிருந்தோம். இதன்போது குறித்த புகைப்படமானது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒன்று என்பது உறுதியானது.